இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினெட்டு பார்க்க போகிறோம். சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று divide by x square minus five x plus six plus one divide by x square minus three x plus two minus one divide by x square minus எட்டு எக்ஸ் ப்ளஸ் பதினைந்து. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டு டம்மாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டம்மையும் சுருக்கும் போது என்ன மதிப்பு வருது, அந்த மதிப்பை கொண்டு லாஸ்ட் டேர்ம், சரிங்களா, ஆட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்க மதிப்பு கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இந்த மூணு வி விகிதமுறு கோவையுமே என்ன பண்ணலாம், அடிமானம் பாருங்கள் காரணி வடிவத்தில் இருக்கா, இதை காரணிப்படுத்திக்குவோம். காரணிப்படுத்திட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷின் எடுத்து நம்ம எழுதியாச்சு. என்ன பண்ணலாம், காரணிப்படுத்திக்கலாமா முதல்ல? இப்போ கீழே கொடுக்குறேன், இதுக்கு நேராக எழுதிக்கோங்க. இப்போ ஒன்று டிவைட் பை ஃபஸ்ட் என்ன இருக்குது, x square minus five x plus six இருக்குது. காரணிப்படுத்துவோமா? முன்னே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம். இப்போ ஒன்று இன்ட்டு ஆறு கொடுக்குறோம் பாருங்கள், ஆறு எனக்கு மைனஸ் அஞ்சு. பெருக்குன்னா ஆறு வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் அஞ்சு வரணும். அப்போ என்ன பண்ணலாம், ஓர் ஆர் ஆறா, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த நம்பர் நம்ம கொடுக்க முடியாது. அப்போது ரெண்டு இன்ட்டு மூணு போடலாமா? அதே ரெண்டு இன்ட்டு மூணு, இப்போ ரெண்டு மூணு ஆறு, இங்கே மைனஸ் இருக்குது. ரெண்டுத்துக்கு மைனஸ் கொடுக்கும்போது மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு, மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, குறி குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டணும் மைனஸ் அஞ்சு. அப்போ இங்கே என்ன வரும், இங்கே எந்த நம்பருமே இல்லை, அப்போ அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ப்ளஸ் ஒன்று டிவைட் பை இங்கே மூணு எந்த நம்பருமே இல்லை, இப்போ ஒன்று இருக்கிறது அர்த்தம். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, இங்கே எனக்கு மைனஸ் மூணு. அப்போ பெருக்குன்னா ரெண்டு வரணும், கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் மூணு வரணும். இப்போ என்ன பண்ணலாம், ஒன்று இன்ட்டு ரெண்டு. இப்போ கீழே என்ன இருக்குது, மைனஸ் இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டுக்கலாமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் மூணு. மூணு எந்த நம்பரும் கிடையாது. அப்புறம் வகுக்க வேண்டியதில் அப்படியே எடுத்து எழுதும் போது எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு, ரெண்டு எடுத்து இங்கே எழுதியாச்சா? அடுத்து எனக்கு மைனஸ் ஒன்று டிவைட் பை என்ன இருக்குது, ஒன்று. இப்போ ஒன்று இன்ட்டு பதினஞ்சு பதினஞ்சு, இங்கே எனக்கு மைனஸ் எட்டு இருக்கா, இப்போ மைனஸ் எட்டு பெருக்குன்னா மைனஸ் ப சாரி ப்ளஸ் பதினஞ்சு வரணும், கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் எட்டு வரணும். அப்போ என்ன பண்ணலாம், ஐ மூணு பதினஞ்சா, அஞ்சு மூணு கூட்டினா எட்டு, அங்கே மைனஸ் இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் மூணு, மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு, அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் எட்டு. இப்போ என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு. எக்ஸுக்கு முன்னாடி தான் மதிப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்து வகுத்து பார்த்து எழுதணும், இல்லை தேவை கிடையாது, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? சுருக்கலாமா? சுருக்கும் போது இது ஒன்று ஒன்று நமக்கு ரொம்ப இந்த ரெண்டு டேர்மாக எடுத்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வர ஆன்சரை கொண்டு இதுக்கும் நாங்கள் ஆட் பண்ணாலும் சரி, இல்லை இன்னொரு விதமாகவும் போடலாம். எப்படின்னு பாருங்கள். இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் டூக்கு எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது. இங்கே எக்ஸ் மைனஸ் ஒன்று, இங்கே எக்ஸ் மைனஸ் டூ, இங்கே x minus five, x minus three. இங்கே எந்த டேர்ம் நமக்கு காரணி இல்லாமல் இருக்கோ அந்த காரணியால் மேலேயும் கீழே நம்ம பிரிக்கலாமா? அப்போ இங்கே நமக்கு என்ன இல்லை? எக்ஸ் மைனஸ் ஒன்றும் எக்ஸ் மைனஸ் ஃபைவும் இங்கே கிடையாது நமக்கு. சரிங்களா? அதே போல் இங்கே நமக்கு எந்த டேர்ம் இல்லை? எக்ஸ் மைனஸ் த்ரீயும் எக்ஸ் மைனஸ் ஃபைவும் இல்லை. இங்கே நமக்கு என்ன டேர்ம் இல்லை? எக்ஸ் மைனஸ் ஒன்றும் எக்ஸ் மைனஸ் டூவும் இல்லை. அப்போது இதை கொண்டு மேலேயும் கீழேயும் எதுக்கு எந்த காரணி இல்லையோ அந்த காரணியால் மேலேயும் கீழே நம்ம பெ பெருக்கலாமா? அப்படி பெருக்கும் போது பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், first one divide by x minus two into x minus த்ரீயா. இங்கே நமக்கு எந்த டேர்ம் இல்லை? எக்ஸ் மைனஸ் ஒன்றும் எக்ஸ் மைனஸ் ஃபைவும் இல்லை. அப்போ அந்த ரெண்டு டேர்மால் மேலேயும் கீழேயும் பிரிக்கலாமா? X minus one into x minus five divide by x minus one into x minus five. அதே போல் அடுத்த டேர்ம் பாருங்கள், ப்ளஸ்ஸு கீழே எழுதுகிறேன், one divide by x minus one into x minus two. இங்கே நமக்கு எந்த டேர்ம் இல்லை? X minus three into x minus five இல்லை. அந்த டேர்மால் மேலே கீழே பிரிக்கலாமா? X minus three into x minus five. சரிங்களா? அடுத்து மைனஸ் என்ன இருக்குது? அடுத்துக்கு one divide by x minus five into x minus த்ரீயா. இங்கே நமக்கு எந்த டேர்ம் இல்லை? X minus one into x minus two கிடையாது. அதை கொண்டு மேலேயும் கீழே பெருக்கிக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? அந்தந்த டேர்முக்கு நேராக இப்போ ஒன்று into x minus one into x minus five பெருக்கில் தான் இருக்குது. அப்படி நேர் நேராக பெருக்கலாமா? பெருக்கும்போது என்னவாகும்? ஃபஸ்ட்டு ஈக்குவல் ஒன்று into x minus one into x minus five, same நமக்கு அதே டேர்ம் தான் கிடைக்கும்.
அப்போது ஃபஸ்ட் மேலே x minus one into x minus five எழுதிக்கலாம். டிவைட் பை எப்படி நம்ம பெருக்கல் இருக்கா, சேம் இதே போல் நேரம் பெருக்கும்போது என்ன வரும்? கீழே x minus two into x minus three into x minus one into x minus ஃபைவ்னு வருமா? ப்ளஸ் அடுத்து நமக்கு என்ன இருக்குது? ஒன்று into x minus three into x minus ஃபைவா? இப்படி நேராக பெருக்கும்போது x minus three into x minus ஃபைவ்னு வருமா? டிவைடட் பை சேம் கீழே இருக்கிற அடிமானத்தை நேராக பெருக்கிவோமா? பெருக்கும்போது x minus one into x minus two into x minus three into x minus ஃபைவ்னு கிடைக்குமா? அடுத்து மைனஸ் சேம் கடைசியும் ஒன்று இன்ட்டு அதே போல் பிரிக்கலாமா? பெருக்கும்போது மேலே ஒன்று into x minus one into x minus two அதே டைம் கிடைக்கும். கீழே டிவைட் பை என்ன வரும்? X minus five into x minus three into x minus one into x minus two. இந்த டைம் அப்படியே வந்துடுமா? இப்போ மூணுத்துக்கும் பாருங்கள், அடிமானம் ஒரே மாதிரி இருக்கா? அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் அடு மேலே இருக்கிறது ப்ளஸ் இருந்தால் ப்ளஸ்ஸு, மைனஸ் இருந்தால் மைனஸ்ஸு. எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதும்போது என்ன வரும்? ஈக்குவல் அடிமானம் காமன் நான் மூணுத்துக்கும் ஒரே போல் தான் இருக்குது. அது ஆர்டராக எழுதும் போது x minus one into x minus two into x minus three into x minus ஃபைவ்னு கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது நமக்கு? X minus one into x minus ஃபைவா? அடுத்து ப்ளஸ் குறி இருக்கா? ப்ளஸ் போட்டுக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? X minus three into x minus five இருக்கா? எடுத்து எழுதியாச்சா? அடுத்து என்ன குறி இருக்குது? மைனஸ்ஸு. அடுத்து என்ன இருக்குது? X minus one into x minus two. இப்போ மூணுத்துக்கு நம்ம எடுத்து எழுதியாச்சா? இப்போ என்ன பண்ணலாம்? இப்போது ரெண்டு நம்பர் பாருங்க காரணமத்தில் இருக்கா? இப்போ எக்ஸை கொண்டு இது ரெண்டு டைம் பெருக்கலாம், மைனஸ் ஒன்றை கொண்டு இந்த ரெண்டு ரெண்டு டைம் பெருக்கலாமா? பெருக்கும் போது எக்ஸ் இன்ட்டு எக்ஸு என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயரா? அடுத்து plus x into minus five, இப்போ மைனஸ் ஃபைவ் எக்ஸ்னு கிடைக்குமா? அடுத்து minus one into x minus one x, one போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து minus one into minus five minus minus plus ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு. அடுத்து இங்கே ப்ளஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து x into x x square, x into minus அஞ்சு மைனஸ் அஞ்சு எக்ஸு. அடுத்து மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸு மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு. சரிங்களா? இப்போ இங்கே ப்ளஸ்ஸாக இருந்ததுனால நம்ம அப்படியே எடுத்து எழுதிட்டோம். பட் இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். இங்கே நம்ம வந்து காரணிப்படுத்துகிறத ப்ராக்கெட்டில் எழுதிக்கலாம். சரிங்களா? ஏன்னா மைனஸை கொண்டு உள்ளே பெருக்கும்போது குறி மாறும்.
இப்போ x into x x square, x into minus two minus two எக்ஸ்னு வரும். Minus one into x minus ஒன்று எக்ஸ், இங்கே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. சரிங்களா? டிவைட் பை இது நம்ம கேட்கறத வந்து அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? X minus one into x minus two into x minus three into x minus five. சரிங்களா? ஈக்குவல். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன வரும்? எக்ஸ் பவர் ஃபோர் வருமா? அடுத்து பாருங்கள், இப்போ இங்கே மைனஸ் அஞ்சு எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் ஒரு எக்ஸ் இருக்குது. கூட்டினா என்ன? My minus ஆறு எக்ஸ். குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனா கூட்டிக்கலாம். மைனஸ் ஆறு எக்ஸு, இங்கே பாருங்கள் மைனஸ் ஆறு எக்ஸும் இங்கே ஒரு மைனஸ் அஞ்சு எக்ஸு கூட்டினா ம மைனஸ் பதினோரு எக்ஸு. மைனஸ் பதினோரு எக்ஸ் கூட இன்னொரு மூணு எக்ஸு கூட்டினா என்ன வரும்? மைனஸ் பதினாலு எக்ஸு. சரிங்களா? அடுத்து இங்கே ஒரு ப்ளஸ் அஞ்சு இருக்குது, இங்கே ஒரு ப்ளஸ் பதினஞ்சு இருக்குது. கூட்டினா ப்ளஸ் இருபது. இப்போ இந்த மைனஸை கொண்டு உள்ளே பெருக்கலாமா? Plus into minus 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 x square, minus into minus plus plus ரெண்டு x, minus into minus plus plus மூ ஒரு x, minus plus into minus minus அப்போ மைனஸ் இரண்டு டிவைட் பை சேம் இந்த டேர்ம் அப்படியே வந்துடும். X minus one into x minus two into x minus three into x minus five. சரிங்களா? இப்போ ஈக்குவல். இப்போ ம எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் பவர் டூ இருக்குது. நாலு ரெண்டு கழிச்சிட்டா ரெண்டு. இப்போ என்ன எங்கள் குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ்ஸு எக்ஸ் ஸ்கொயரு. மைனஸ் பதினாலு எக்ஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் ரெண்டு எக்ஸு, இங்கே ஒரு எக்ஸு, மூணு எக்ஸு. மைனஸ் பதினாலு எக்ஸில் மூணு எக்ஸ் கழிச்சிட்டோம்னா மைனஸ் பதினோரு எக்ஸு. சரிங்களா? இப்போது ப்ளஸ் இருபது இருக்குது, மைனஸ் ரெண்டு இருக்குது, கழிச்சா மைனஸ் சாரி ப்ளஸ்ஸு பதினெட்டு. பெரிய கணக்குறி ப்ளஸ்ஸு ப்ளஸ் பதினெட்டு டிவைட் பை கீழே என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு. சரிங்களா? இப்போது இந்த டைம் நம்ம காரணிப்படுத்துவோமா? காரணிப்படுத்தும் போது நமக்கு பெ இங்கே எதுவுமே என்ன ஒன்றுக்கு தான் அர்த்தம். அப்போ ஒன்று இன்ட்டு பதினெட்டு, அப்போ பெருக்குனா பதினெட்டு வரணும், கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் ஒன்று வரணும். பாருங்கள், ப்ளஸ் பதினெட்டு மைனஸ் பதினொன்று. இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்பது இன்ட்டு ரெண்டு போடலாமா? ஒன்பது ரெண்டையும் பெருக்குன்னா பதினெட்டு, கூட்டினா பதினொன்று. ஆனால் இங்கே மைனஸ் இருக்குது, இப்போ ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் ஒன்பது இன்ட்டு மைனஸ் ரெண்டு plus minus into minus plus ஆயிரும். ஒன்பது ரெண்டையும் பெருக்குனா பதினெட்டு, மைனஸ் ஒன்பது மைனஸ் ரெண்டு, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் பதினொன்று. சரிங்களா? இங்கே எந்த நம்பரும் இல்லை, அப்போ அப்படியே எடுத்து எழுதிப்போம். என்னென்னா எக்ஸ் மைனஸ் ஒன்பது ஒன்று, எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒன்று. சரிங்களா?
டிவைட் பை என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு. இப்போ பெருக்கல் இருக்கிற இந்த எக்ஸ் மைனஸ் ரெண்டுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ரெண்டுக்கும் கேன்சல் ஆகிடுமா? மீதி என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன்பது டிவைட் பை எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு. இதுக்கான மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.